அனைவருக்கும் வணக்கம். கோபால் மப்டியில் இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? மப்டியில் தான் இருக்கிறேன். நம்ம போர் மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ வந்து என் தம்பியோட கம்ப்ரஸரில் தான் வந்து இந்த டேங்க் ரப்புது. ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு டேங்க் ரப்புறதுக்கு. கொஞ்சம் வெங்காயம் நடுறதுக்காக வந்து ஒரு பத்து நாளாக வெயிட் பண்ணுறோம். மழை வர்ற மாதிரி தெரியல. வெங்காயம்லாம் வெளியே முளப்பு வந்துடுச்சு. சரி, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டாவது நாளாக மோட்ரு போட்டு அந்த ஆயிரம் லிட்டர் தண்ணி நிரம்பின பின்னாடி வயலுக்கு விட்டு பாய்ச்சுறோம். இந்த சப்பு மோட்ரை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் நமக்கு வேலை வைக்காத போகிறதில்ல. வேறு வழியும் இல்லை. ஓடுறதா ஒரு முக்கால் மணி நேரம் அவ்வளோதான். கொஞ்சம் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது இந்த போரில் தண்ணி இல்லை, அப்படியே பொறுமையாக தான் வரும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் லிட்ரு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு வரும், அவ்வளோதான். இதோட ஏன்னா இந்த ஏரியா தண்ணி கிடையாது, ஃபுல்லுமே வந்து இதான். ஆனால் பக்கம் தான் ஏரி இருக்குது. ஏரிக்கு தண்ணி வந்தால் தான் எனக்கு தண்ணி வரும். ஏன்னா ஏரியிலையும் தண்ணி நிரம்பி அது பத்து பாஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அன்சார்த் ஏரி வந்து த எங்கள் ஊர் ஏரியில் தண்ணி இருந்தால் சும்மா பிச்சு பேன் பார்க்கும். இந்த தருமபுரி வரைக்குமே வந்து அதோட நீர் ஓட்டம் இருக்கும். ஏரியில் தண்ணி இல்லாதனால நீர் ஓட்டம் கம்மி. அது இல்லாமல் இங்கே இருக்கிற தண்ணி ஃபுல்லும் வந்து பயங்கர உப்பு. இதை வந்து குடிக்க முடியாத தண்ணி. இது விவசாயத்துக்கு நம்ம பயன்படுத்தினா கூட வந்து ஃபுல்லும் உப்பு படியுது. தீவனப்பில் கூட ஒழுங்காக வர்றதில்ல. நம்ம ஏற்கனவே அமெரிக்கன் நேப்பியர் ந நட்டோம். ஒரு முப்பது நட்டு இப்போ நாலு தான் இருக்குது. இப்போ இந்த உப்பு வந்து உப் உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை மாற்றுறதுக்கு இதை நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் கூட ஒன்று பார்த்தோம். ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம அவ்வளோ காசு கொடுத்து அதை வாங்கி போட முடியாது. ஒரு ஐம்பத்தி எட்டாயிரரூவா பக்கம் வருது. ஒன்றே கால் இன்ச்சு வந்து அது ஐம்பத்தெட்டாயிரம் ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பத்தி எட்டாயிரரூபா வருது. இதை வந்து நம்ம பைப்பில் பொருத்தும் போது உப்போட அளவு குறையுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளும் இந்த வேளாண் அறிவு நிலையிலலாம் பேராசிரியர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கோம். இந்த தருமபுரியில் ஏதாவது இந்த இயற்கை கண்காட்சி போட்டான்னா நம்ம வாங்கி அங்கே ஏதாவது ஸ்டால் போட்டாங்கன்னா வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அந்த விவசாயத்தில் நம்ம ஒன்றும் பெருசா சம்பாதிக்கல. விவசாயம் சும்மா நம்ம பண்ணிகிட்ருக்குறோம், அவ்வளோதான். ஆனால் செலவு வந்து ரொம்ப ஓவர். கிணத்து மோட்டரே பரவாயில்லையாட்டுங்குது. ஆக மொத்தம் சப்பு மோட்டரே பிரச்சனை தான். இந்த கம்ப்ரஸர் மோட்டரை புசு புசுன்னு அடிச்சிக்கின்னு அது ராத்திரி பகலாக அடிச்சிக்கின்னு அது எப்போ பா தண்ணி சேர்ந்து எப்போ பாய்ச்சி. இதனால தான் வந்து விவசாயிகள் பல பேர் வந்து விவசாயமும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. பார்ப்போம், முடிந்தவரை தாக்கி பிடிப்போம். முடியாவிட்டால் நாமளும் ஏதாவது வேலைக்கு போயிடுவோம். நன்றி, வணக்கம்.